நேற்று காலை நடைப்பயிற்சி காளகஸ்தி அப்படியே ஒரு ரவுண்ட் அடித்து வந்தேன். கோயிலுக்கு போகலை. பல சின்ன சின்ன கோயில்கள்லாம் அப்படியே வீடியோ எடுத்துட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தேன். கடைசியாக ஒருத்தரை சந்தித்தேன். திருத்தணியில் இருக்கக்கூடிய ஒரு பெருமாள் என்பவர். அவருடன் ரொம்ப நேரம் உரையாடி விட்டு அவரையும் ஒரு வீடியோ எடுத்து விட்டு வந்தேன். இன்று காலை சென்னையிலே வீட்டிலே காலை நடைப்பயிற்சி மொட்டை மாடியில்தான். இப்படி பல இடங்களுக்கு செல்வது, அங்கே காணக்கூடியது வித்தியாசமாக ஏதாவது இருந்தால் அதை வீடியோவாக எடுப்பது, யாரிடமாவது பேசி அவரிடம் அவருடைய தகவல்களை தெரிந்து கொண்டு அதை வீடியோவாக யூடியூப் சேனலில் பதிவிடுவது எனக்கு மிகுந்த ஒரு ஆர்வமான செயலாகும். அதற்காகவே பல இடங்களுக்கு செல்வது வழக்கம். ஏதாவது ஒரு கருத்து இருக்கும். அந்த கருத்தின் அடிப்படையில் பாருங்க, பறவைகள்லாம் எப்படி போகுது, அருமையாக போகுது, ஒரே லைனில் போகுது எல்லாமே, சூப்பர் எல்லாமே. இதுக்கு மேலே பெருசு பண்ண முடியாது. ஃப்ளைட்டு போகிறது போல் போச்சு. அது எனக்கு ஒரு மிக விருப்பமான செயல்தான். அதை போல் ஏதோ பொழுதுபோக்கு, ஒரு தகவல், அது எல்லாம் யூடியூப் சேனலில் இருக்குது. எதிர்காலத்தில் நமக்கு அதிலிருந்து பணம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பும் இருக்குது. பலர் அப்படியே தன் தொழிலையே யூடியூபராக மாறியிருக்காங்க. நிறைய பேர் அதை வச்சுக்கிட்டு பண்ணுறாங்க. முக்கியமாக அது வந்து விளம்பரம்தான். எந்த ஒரு வீடியோ பார்த்தாலும் அங்கே விளம்பரம் வந்துடும். அந்த விளம்பரத்தின் மூலம்தான் அவங்களுக்கு பணம் கிடைக்குது. இப்போ அரசியல் ஏதாவது நம்ம செய்தி வாசிக்கிறவங்க கூட இடையில வந்து ஊடால விளம்பரங்கள் வரும். ஒரு காலத்தில் என்னுடைய வீடியோவிலும் விளம்பரம் வந்தது, தற்பொழுது வருவ வருவதில்லை. எனவே எப்படி நம்முடைய நேரத்தை நன்றாக செலவு செய்வது, அது நமக்கு உபயோகமாக இருப்பது என்பதை போன்ற எண்ணம் தான் எப்பொழுதுமே உண்டு.
இதோ திருப்பதிக்கு சென்று வந்தேன். உள்ளே போகவில்லை. அந்த திருப்பதி பாலாஜி கோயிலுக்கு வெளியிலிருந்து அருகாமையிலிருந்து படம் எடுத்து வந்தேன். அது எனக்கு ரொம்ப நாளாக ஆசை. எத்தனையோ முறை திருப்பதி போனாலும் ஒரு முறையாவது ஒரு வீடியோ எடுக்க வேண்டுமே என்று. அப்பொழுது வீடியோ எடுப்பதற்கான மொபைல் கேமரா இல்லை, மொபைல் இல்லை. இப்பொழுது எல்லாமே இருக்கிறது. அதனால்தான் இந்த ஒரு ஆர்வம் மிகுதியால் இதையெல்லாம் செய்து வருகிறேன். உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் எத்தனையோ இடங்கள் சென்று வருவீர்கள். அதையெல்லாம் நீங்கள் பதிவு செய்யுங்கள், யூடியூபில் பதிவிடுங்கள். உங்களுடைய பிள்ளைகள் பார்ப்பார்கள், சந்ததியினர் பார்ப்பார்கள், நண்பர்கள் பார்ப்பார்கள், உறவினர்கள் பார்ப்பார்கள். எனவே இதை நீங்கள் பழக்கமாக படுத்தி கொள்ளலாம். பணம் கிடைக்கிறதோ இல்லையோ, அது உங்களுக்கு நினைவாக இருக்கும், ஞாபக சின்னமாக இருக்கும். இதை நான் பயன்படுத்தி வருகிறேன். நீங்களும் செய்வீர்கள் என்று நான் நம்புகிறேன்.